வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. Kadavul Arul TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh, Prajapati financial astrologer. வணக்கம் நண்பர்களே. பலவிதமான சுவையான கிரக மூவ்மெண்ட்டுகளெல்லாம் நார்மலாக நடந்துகிட்டு இருக்கோம் செலஸ்டல் சிஸ்டம் கூட வானவெளியில். அப்படிப்பட்ட வானவெளி வேடிக்கைகளிலே சில போது ஒரு பத்துக்கு பத்து ரூமில் எல்லாரையும் அடைச்சி வச்சு அதுக்கப்புறம் மூவ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லா கிரகங்களும் ஒரு கிர ஒரு கட்டத்துக்குள்ளே ஒரு ராசி கட்டத்துக்குள்ளே அமைவதும் அவர்கள் திருப்பி விலகி செல்வதும் ஒரு வழக்கமான ஒரு விஷயமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னே நாம் பார்த்திருக்கிறோம். கோவிடுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு அந்த ரேஞ்சில் பார்க்கும்போது Thanusu ராசிக்குள்ளார அனைத்து விதமான கிரகங்களும் ஒரு சேர்க்கையை கொண்டு வந்தது. ஆனால் அந்த இடம் போராட்ட களம் Thanusu அப்படிங்கும்போது அந்த போராட்ட களத்தினுடைய எஃபெக்டு அந்த இடத்தில்தான் மகாபாரதம் என்ற போர் என்ற உச்ச காலத்திலே இருந்தது. அந்த பதினாலு நாள் போர் இருந்தது அப்படிங்கிற அந்த எஃபெக்டு. அப்புறம் கண்டினியூஸாக மூணு கிரகங்கள் கிரகணங்கள் வந்தது. அந்த கிரகணங்களினால் உடைய எஃபெக்ட்டுன்னு நிறைய எஃபெக்டை வந்து அடிஷ்னலாக போட்டுக்கிட்டோம். அதுலேயும் குருவும் சனியும் பார்த்து கொண்ட எஃபெக்டில் வரக்கூடிய சுனாமி மாதிரி விஷயங்கள், இப்படி பலவிதமான கிரக மாற்றங்களை இந்த கிரகங்கள் தன்னுடைய பரிமாற்றங்களினாலும் பார்வைகளினாலும் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை நம்ம பார்ப்போம். அப்படி பார்த்தபோது தான் நிறைய நேச்சுரல் கலாமிட்டி அப்படின்னு சொல்லுவோம், இயற்கை அழிவுகள் அப்படின்லாம் உண்டு, நாம் எதிர்பாராத விஷயங்களெல்லாம் நடந்தது அப்படின்னு பார்க்கிறோம். இப்படிப்பட்ட நிகழ்வான ஒரு விஷயந்தான் இப்போது மார்ச் முப்பதாம் தேதி மீன ராசிக்குள்ளார இதே மாதிரி சூரியன், சந்திரன், சனி, சுக்கிரன், ராகு மற்றும் புதன் இவர்களெல்லாம் சேர்கிறார்கள். இந்த ராகு சாயா கிரகம் எடுத்துக்கிட்டோம்னா மற்ற ஐந்து கிரகங்கள் ஒன்றாய் சேர்வது அப்படின்னு வைத்துக்கொள்ளலாம். எப்போ சூரியன் சந்திரன் ராகுவோட தொடர்பு வந்ததோ அன்றைக்கி கிரகணம்னு பேர், சூரிய கிரகணம் வந்துடும் அன்றைக்கி. அதனால் அந்த டேயில் சூரிய கிரகணம், ஆனால் இந்தியாவில் தெரியாது, ஆனாலும் கிரகணோட எஃபெக்ட் இருக்குமானா இருக்கும் அப்படின்னு வச்சுக்கணும். மு ரெண்டாவது முக்கியமான விஷயம் இதில் புதன் அப்படின்னு இருக்கிற நீச்ச கதி அப்படின்னு போவார். அதனுடைய தன் தன்மையை இழக்கக்கூடிய அவர் வக்கரகதியிலே நீச்சமாகிறார் அப்படின்னு பார்க்குறோம். சுக்கிரனானவர் உச்சகதிக்கு போவார், அவரும் வக்கரகதியில் இருக்கிறார்னு பார்க்கிறோம். சனி என்ற பகவான் வந்து கும்பராசியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி முப்பதாம் தேதி உள்ளார், அப்போ தான் வீட்டுக்குள்ளே நுழையிறார் அப்படின்னு முப்பதாம் தேதி உள்ளே வருவார். இப்படி எல்லாருமே அந்த காலகட்டங்கள் ரொம்ப வித்தியாசமான நாட்களில் இருக்குது. அதில் இன்னும் சுவையானது என்னென்னா, இந்த வீட்டுக்குரிய எங்கே உட்காந்துருக்கிறார் அப்படின்னு பார்த்தா மூணாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல, இந்த வீட்டினுடைய மூணாம் இடம் வந்து முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிற இடம், அங்கே குரு அமர்ந்திருப்பார்.
அப்போ குருவுடைய அமர்ந்த இவருடைய பரிவர்த்தனை யோகம்னு சொல்லுவாங்க. சுக்கிரனுக்கும் குருவுக்கும்லாம் பரிவர்த்தனை யோகம், ஒருத்தர் வீட்டில் மாற்றி உட்கார்ந்துருக்கிறது அப்படிங்கிற போது மாற்றி உட்காரக்கூடிய சுக்கிரனுடைய வீடு வந்து வக்ரம் என்ற இடத்துல அமர்ந்திருப்பதும், சு குருவானவர் மூன்றாம் இடத்துல ரிஷபத்தில் அமர்ந்திருப்பதும் எப்படி நமக்கு எஃபெக்ட் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இவங்க எல்லாரையுமே, இந்த கிரகங்கள் எல்லாரையுமே கேதுன்னு ஒரு கிரகம் இருக்குது. அந்த கிரகம் சாயா கிரகம். அவர் ஏழாம் பார்வையாக பார்க்க கொன்றார். இந்த கேது தான் பல விதத்திலும் தனத்தை கொடுப்பவரும் தனத்தை பிடுங்குவரும். அதாவது பாம்புல இன்னொரு பாம்பு தலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, தலை பாம்பு தலை பார்த்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். கருணாகம் பார்த்து கொண்டு இருக்கும்போது இருக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நல்ல ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களும் இதில் இருக்கிறது. இதனால் ஒரு பயம் வரும், எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கேட்போம் இல்லையா, எங்கள் ராசி நல்லா இருக்குதுங்களா, மீன ராசிக்குள்ளே இத்தனை பேர் அமகலம் பண்ணால் மீன ராசி நல்லா இருக்குமா அப்படின்லாம் ஒரு கேள்வி வரும். அப்படிப்பட்ட கேள்விகளுக்கு நாம் தொடர்ந்து பதிலை ராசிகள் வழியாக பார்ப்போம். வணக்கம் Thanusu ராசி அன்பர்களே. எப்பவுமே போராட்ட குணம், எதையுமே சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம், பரந்த மனப்பான்மை, மென்மையான சுபாவம். போராட்ட குணம் இருந்தாலும் சுபாவத்திலே மென்மை, கொஞ்சம் எதையுமே பார்த்துக்கலான்னு கொஞ்சம் விட்டு பிடித்த தன்மை, இப்படி கொஞ்சம் ஒரு கேரக்டர் போகக்கூடிய நீங்கள், எதையுமே சாஃப்டாக எடுத்துக்கக்கூடிய நீங்கள், உங்களுடைய ராசிநாதனான குரு சோகால் இது வரைக்கும் ஆறாம் இடத்துல ருணரோக சத்ரு அப்படிங்கிற இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு சில சில கஷ்டங்களையும் இனம் புரியாத செயலாற்ற முடியாத தன்மைகளையும் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஏன்னா நாளுக்குரிய சுகஸ்தானாதிபதி நான் ஆறிலே மறைவது அப்படின்னு கான்செப்ட் பார்த்தோம்னா சுகம் கெட்டு போயிருக்கிறது அப்படின்னு புரிகிறது. உங்களுடைய ஐந்தாம் அதிபதியுமானும் பன்னெண்டும் அதிபதியுமானவர் செவ்வாய், இவரானவர் ஏழில் அமர்ந்துக்கிறார். கலத்திரஸ்தானத்தில் கலக்கம். அப்போது எதுவுமே வீட்டுக்குள்ளார பெரிய ஃப்ரிக்ஷன். நீங்கள் சொன்னது அவங்க கேட்குறதில்ல, அவங்க சொன்ன நீங்கள் கேட்குறதில்ல, ஒரு அந்யோன்யம் இல்லை, எதுவுமே இல்லைன்னு ஓடிட்டுருக்கு. ஸோ அப்போது நமக்கு எப்படி தாங்க ஆன்சர் வரும், எனக்கு ஒன்றும் புரியலைங்களே அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையோடு இன்றைக்கி ஆன்சைட்டியோடு பார்த்துட்டு வரீங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடம்ன்ற தொழில் ஸ்தானம் சொல்லுவோம். அந்த தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது உட்கார்ந்துருக்கிறாரு. கேது எப்பயுமே தடை ஏற்படுத்துவார், எல்லாருக்கும் தெரியும். பயத்தை கொடுப்பாருன்னு தெரியும். பத்தில் கேது உட்கார்ந்தா பணம் விரயம் பண்ணிகிட்டே இருப்பார். எதாவது செலவு ஆகினே இருக்கும், எதிர்பாராத செலவுகள், தேவையற்ற செலவுகள். செலவு கண்ட்ரோல் பண்ண முடியுமானா அது கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படிங்கிற ஸ்டேஜ் வரையும் இருக்கக்கூடிய செலவுகள் அப்படிங்கிறதுக்கு.
மார்ச் முப்பதாம் தேதி போகிறதுக்கு எல்லா கிரகங்களும் ஒன்றாக சேர்ந்து கொண்டு உங்களுடைய சுகஸ்தானம் அப்படிங்கிற நாலாவது ஸ்தானத்துக்கு போய் உட்கார போகுது. வீடு, மனை, யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாலு வண்டி வாகனம்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்துல போய் உட்கார போகுது. அந்த இடத்துல உட்காரக்கூடிய சினாரியில் பார்க்கும்போது எட்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியான சந்திரன் சூரியனார்கள் உங்களுக்கு நாலில் வந்து அமர்கிறார்கள். எட்டு ஒன்பது தொடர்பு அப்படின்னாலே உங்களுக்கு வியாதியை கொடுக்கும்னு அர்த்தம், விரோதத்தை கொடுக்குன்னு அர்த்தம், சண்டை சச்சரவு எல்லாத்தையும் கிரியேட் பண்ணும். அவ்வளோ நல்லதல்ல. அதே மாதிரி ஏழு பத்துக்குரியவன் புதன், இவர் நீச்சகதிக்கு அமைந்து வக்கரகதியில் அமைகிறார். இவர் வந்து மனசால சில விஷயத்தெல்லாம் சந்தோஷமாக செய்யணும், ஆன்மீக சிந்தனைகள்லாம் கொடுப்பார். ஆனால் உடம்பு முடியலைங்க, கொஞ்சம் டயர்டாக இருக்குதுங்க, கை கால் வலிக்குதுங்க, முட்டி வலிக்குதுங்க அப்படின்லாம் சொல்லுவோம். செய்யணும் தாங்க ஆசையாக இருந்தேன், நேற்று ஜுரம் திடீர்னு வந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலைகளை தள்ளி போடக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆன்மீக சிந்தனைகள் கூட. உங்களுடைய ஆறுக்கு அதிபதியும் பதினோருக்கும் அதிபதியும்னா லாபத்துக்கும் அதிபதி அவர்தான் அப்படிங்கிற சுக்கிரனானவரும் சேர்ந்திருக்கிறார் நாலாம் இடத்துல. அவர் உச்சம் என்ற கதியிலே போகக்கூடியவராக இருந்தாலும் வக்கர கதியிலே அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது பக்கத்தில் ஒரு எட்டு போய் சாமி இவரை போய் பார்த்துடணும், நம்ம மச்சானை போய் பார்த்துட்டு வரணும், மாமானை போய் பார்த்துட்டு வரணும், பொண்ணை போய் பார்த்துட்டு வரணும்னு யாராவது ஒருத்தரை பார்த்துட்டு வரணும் ஒரு எண்ணம் மட்டும் இருக்கும், செயல்படுத்த முடியாது. அம்மாவுக்கு உடம்பு முடியலன்னாங்க ஊருக்கு போயிட்டு வரணும்னு சொல்லிகிட்டே இருப்பீங்க, செய்ய முடியாது. ஏதோ தடைகள், சின்ன சின்ன தடைகள், பெரிய தடைகள் இப்படி போயிட்டே இருக்கும். அதனால் வரக்கூடிய எங்கே அவன் சொன்னால் வரான பார் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டில் எல்லோரும் திட்டிக்கிட்டு இருக்காங்க. இது சனி ஏற்படுத்தி விடுவார். சனி ராகு சேர்க்கை எப்படின்னா உங்கள் ஃபேமிலியில் இருக்கிற எல்லோரும் உங்களை திட்டுற மாதிரி வச்சுருவாங்க. எப்படியானு உங்களை திட்டிகிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு திட்டு டெய்லி பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு குறை சொல்லிகிட்டு இருப்பாங்க. அவர் என்ன என்னங்க அவங்க பெரிய பந்தா காட்டுறாருங்க, சொன்னால் வரமாட்டேங்கிறா அப்படி அப்படின்னா வேலை கொஞ்சம் வந்து எட்டு பார்த்துட்டு போகலாம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி உங்களை கொண்டு ஒரு துயரத்திலேயே ஒரு குழப்பத்திலேயே உங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய சினரியோ தான் இன்றைக்கி இருக்குது. அதில் நீங்கள் உபஜயஸ்தானம் அப்படிங்கிற ஸ்தானத்தில் இருக்கிறீங்க. அதாவது எதையுமே சமாளித்து கொள்ளக்கூடிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர். உங்களுக்கு நேர் ஏழுக்குரியவர் புதன். அந்த புதனே பதினொன்றுக்கு அது மாரகஸ்தானத்தின் அதிபதி அவர் தான். பைசா கொடுக்குற பாதகஸ்தான அதிபதி அப்படி அப்படின்னு தான் லாபஸ்தான அதிபதி அப்படின்னு அவர் தான். லாபம் வருமானு கேட்டால் லாபம் வரலைங்க, அதரங்க ரொம்ப குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய சினரியில் உங்களுக்கு உடம்பை சிக் பண்ணி விட்றதும் அவர் தான். அப்போ எப்படி பாருங்கங்க, செலவுக்கு எதான் வழி இருக்க வழி வரவுக்கு வழி இல்லைன்னு சொல்லி புலம்பக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொண்டு போய் விட்டுறார். இந்த சீனரியோ தான் இன்றைக்கி மார்ச் முப்பதாம் தேதி உங்களுக்கு ப்ரிடாமினெட்லி வந்து கண் முன்னாடி நிற்கிது.
சென்ற முறை Thanusuல எல்லாரும் இந்த மாதிரி அமரும்போது இது போராட்ட களமாக இருந்ததுனாலே இங்கே கோவிட் மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்தது. கிரகணங்கள்லாம் மூணு கிரகணங்கள் வந்தது. அப்போது பெரிய ஒரு மகாபாரத யுத்தமே நடந்த இடம் அது அப்படின்னு எடுத்தோன்னா போர் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. அப்போ போர்க்காலத்தில் எப்படி இருந்தீங்களோ அந்த மாதிரி சினரியோவில் இப்போ சிக்க உட்காந்துருக்கீங்க. எல்லாம் சண்டை போடுறதுக்கெல்லாம் முடியலைங்க, எனர்ஜி போயிடுச்சிங்கன்ற ஸ்டேஜில் உட்காந்துருக்கிறீங்க. எவ்வளோ எனர்ஜியாக இருந்தீங்களோ அவ்வளோ எனர்ஜி கம்மியாக இருக்குது. சனீஸ்வரன் இருந்தபோது கூட இப்படி இல்லைங்க. அவர் இருந்துட்டு வெளியில் போயிட்டார். அவர் போனால் நல்லா வரும்னாங்க. ஆனால் பெருசாக சினாரியோ மாறலைங்க. ஜோசியக்காரங்களெல்லாம் இன்னொரு வாட்டி பார்க்கணும்னு நினைக்கிறேங்க. எனக்கு அவங்க சொன்னதெல்லாம் கரெக்ட் தானா, எனக்கு வருமா அப்படிங்கிற கேள்வியை முன்னாடி நிறுத்தி வைக்கிறீங்கன்னு நல்லா தெரியுது. இப்போது இந்த சீன் எல்லாம் தொண்ணூறு நாளைக்கு தான். என்ன நடக்க போகிறது அப்படின்னு தெரியல அப்படிங்கிறதெல்லாம் தொண்ணூறு நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கோச்சார பிரகாரம் மாறக்கூடிய விஷயங்கள்னு பார்க்கும்போது உங்களுடைய சீன் எல்லாம் மாறப்போகுது. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் நல்ல நல்ல ஸ்திதிகளுக்கு மாறப்போகிறது அப்படிங்கிற ஒரு ஆறுதலான செய்தியை மனதில் கொண்டு வாருங்கள். ஏன்னா சுக்கிரன் மாத கிரகம், சந்திரன் தினக்கிரகம், இவங்க ரெண்டு பேரும் மாறிடுவாங்க. ஜூன் மாதம் வரும்போது உங்களுடைய ராசிநாதன் குருவானவர் அவரும் பெயர்ந்து விடுவார். ராகுவும் மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சிகள் கொண்டு வந்துடுவார். இப்போது உங்களுக்கு மே ஜூன்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்க போகிறது அப்படிங்கிற ப்ளஸ் பாயிண்ட்டை மைண்டில் கொண்டு வாங்க. இன்றைக்கி தேதியில் நீங்கள் என்ன பண்ணணும்னு மட்டும் நான் இப்போ சொல்லித்தரேன். பக்கத்தில் ஏதான ராமர் கோயில் இருந்ததுன்னா அங்கே ராமர் கோயிலில் போய் அமைதியாக கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வாங்க. முடிந்தால் அந்த ராமருக்கு ஏதானும் அபிஷேக பொருள்கள் வாங்க முடிந்தால் வாங்கி கொடுத்து விட்டு அங்கே இருக்க துளசி தீர்த்தத்தை வாங்கி சாப்பிட்டு விட்டு வருவது ஒரு பரிகாரம். வீட்டிலேயே உட்காந்து ராமா ராமான் ஜபம் சொல்கிறது ஒரு பரிகாரம். பக்கத்தில் ரெண்டாம் இடத்துல உங்களுக்கு ரெண்டாம் இடமுங்க சனி, ரெண்டு மூணு முயற்சி ஸ்தானாதிபதி. அப்போது ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று மணி ஒன்று மாட்டுக்கெல்லாம் கட்டுவோம்ல, அந்த மணி இருந்தால் மணியை வாங்கி கொண்டு போய் ஆஞ்சநேயர் கோயில் கட்டிவிட்டு ஒரு பதினோரு முறை ஆஞ்சநேயரை பிரதர்ஷனம் செய்துவிட்டு நமஸ்காரத்தை செய்துவிட்டு வாருங்கள். சனிக்கிழமை ஒரு தடவை செஞ்சால் கூட போதும். மணி ஒரு வாட்டி கட்டிட்டு பதினோரு தடவை சுற்றுறது, வார வாரம் ஒரு ஏழு வாரம் சுற்றுறதுன்னு வச்சுக்கிட்டாங்க கூட இது ஒரு நல்ல பரிகாரம். இதை செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னாக்க வரக்கூடிய நாட்களிலே உங்களுக்கு நல்லதொரு வெளிச்சத்தை காட்டும். அதாவது லைட்டே இல்லை சார்னு சொன்னீங்கல்ல, இப்போ என் வாழ்க்கையில் எந்த விதமான ஒரு வெளிச்சமும் இல்லை, நான் எந்த திக்கில் இருக்கேன்னு தெரியல, வேர் I am standing தெரியல சார் அப்படிங்கிறதுக்கான சேஞ்ச் இதுதான்.
எதிர்பாராத பொருளாதார சரிவுகளிலிருந்து நீங்கள் மீட்டு எடுத்து கொண்டு வருவதற்கான ஒரு உபாயம் இது. சின்ன பரிகாரம் தான், செஞ்சால் வெயிட்டாக கரெக்டாக கொண்டு வந்து விட்டுரும். வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். எதிர்பாராத மாற்றங்களை கிடைப்பதற்கான சின்ன பரிகாரங்கள் இது. ஆனால் எஃபெக்டிவாக இருக்கும். தைரியமாக செய்யுங்க. இதை செய்யறதுனால பெரிய செலவுகள் ஒன்றும் இருக்காது. அதனால் தினம் செய்யலாம். வீடுலேயே சுக்கிரன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஏன்னா அவருக்கு கொஞ்சம் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஃப்ரிக்ஷனை கிளியர் பண்ணி விடணும். அப்படின்னால ஒரு அகலில் நல்ல நெய் தீபத்தை போட்டு ஏற்றி வைங்க. தினமும் ஏற்றுவது நல்லது. ஏற்றி வைத்தால் வரக்கூடிய கஷ்டங்கள் குறைய ஆரம்பிக்கும். படிப்படியாக கஷ்டம் குறைஞ்சி நல்லது ஒரு சுபிட்சத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு கிளியர் சினாரியோ கிடைக்கும். வாழ்க்கையில் நம்ம ஒளி ஓட்டம் தெரிந்து விட்டாலே நம்ம அடுத்தது போயிட்டே இருப்போம். லைட் இன் லைஃப்னு சொல்லுவோம். அப்போ இருட்டிலேருந்து வெளிச்சம் வரணும்னா டக்குன்னு ஒரு ஸ்பார்க் கிடச்சா கூட போதும் இல்லையா? அந்த ஸ்பார்க் கிடச்சிரும் உங்களுக்கு. வந்துடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக மூவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. துயரங்கள் ஆடு ஆடையாக குறைய ஆரம்பிச்சிடும். பயம் உங்களை விட்டு வெளியே போக ஆரம்பிச்சிடும். பணம் நல்ல வடையாக வர ஆரம்பிக்கும். ஒன்ஸ் பண வரவு வந்துடுத்துனாலே ஒருத்தருக்கு தெம்பு வந்துடும். கலர் ஆஃப் மணின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பணம் வந்துடுச்சுனாலே உங்களுக்கு தைரியம் வர ஆரம்பிச்சிடும். தைரியம் வந்துடுத்துனா அப்புறம் எல்லாத்தையும் சம்பாதிச்சிடலாம். விரோதங்கள்லாம் போக ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த பண வரவுக்கு வழி சொல்லிவிட்டேன். இதை செய்து கொண்டே இருந்தீர்களானால் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். நான் முன்னே சொன்ன மாதிரி பெரிய ட்ரமாட்டிக்கலாக உங்களுக்கு இல்லைனாலும் ஒரு பர்சன்டேஜ் வைஸ் சொல்லணும்னா ஒரு ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். பேலன்ஸ் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் சுவாமிகிட்ட கொடுத்துருவோம். பரிகாரங்களை செய்வதனாலே பலன்களை நீங்கள் பார்க்கும்போது இந்த ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் உங்களுக்கு பெரிய விஷயமா தெரியாது. நீங்கள் நூறு பர்சன்ட் சக்ஸஸ் கொண்டு வரதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். அதனாலே இந்த நாள் உங்களுக்கு இந்த கிரக சேர்க்கையினால் வரக்கூடிய பலன்கள் அனைத்தும் நல்ல பலன்களாக மாறட்டும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.